ஓம் நம சிவாய போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் ஒரு சில நாட்களிலேயே மாபெரும் அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையை நோக்கி வரப்போகின்றது. நீ இந்த சிவனை முழுமையாக நம்புவது நிஜமென்றால் இந்த பதிவை நிச்சயமாக உன் செவியானது முழுமையாக கேட்கும் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கையும் இருக்கின்றது. என்னுடைய அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்த பல விஷயங்கள் உனக்கு துன்பத்தை கொடுத்திருந்த பொழுதிலும் இனி சந்திக்கக்கூடிய விஷயங்கள் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்தே தீரும் என்பது சர்வ நிச்சயமான உண்மை. நான் உனக்கு கொடுத்த பல வாக்குகளின்படி உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் அரங்கேற தொடங்கி இருக்கின்றது. பலவிதமான நன்மைகள் எங்கிருந்து வருகின்றது என்று தெரியாமல் உன் வாழ்வை வந்து சேரும். இது நாள் வரை எங்கிருந்து பிரச்சனைகள் வருகின்றது என்று தெரியாமல் பிதுங்கி போயிருந்த உன்னுடைய வாழ்வின் நிலையானது இனி எல்லா திசைகளிலிருந்தும் வந்து உன்னிடம் சேரக்கூடிய நன்மைகளைக் கண்டு உன் வாழ்க்கையைக் கண்டு நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு மகத்தான நன்மைகள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக கிடைத்தே தீரும். சிலர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள், நீ இழுத்த இழுப்பிற்கெல்லாம் வந்து விடுவாய், சொன்னதையெல்லாம் கேட்டுக்கொள்வாய் என்று உன்னை தாழ்த்தி எடை போட்டு வருகின்றார்கள். உன்னுடைய மனசாட்சியின்படி எது சரி என்று படுகின்றதோ அதை மட்டும்தான் நீ செய்யவும் செய்வாய், கேட்பவும் செய்வாய் என்பதை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் சொல்வதையெல்லாம் நீ செய்கின்றாய் என்று மனதிற்குள் சந்தோஷப்பட்டும் வருகின்றார்கள். உன்னுடைய எண்ணங்கள் நல்லபடியாக நேர்மறையான வழியில் சென்று கொண்டு இருக்கின்றது. இது உன்னுடைய வாழ்க்கைக்கு சிறப்பை தேடிக் கொடுக்கும். உனக்கு எதிராக யார் எந்த சதி செய்தாலும் அது செல்லுபடியாகாது. அந்த நேரத்தில் அவர்கள் கடமைகளை முடித்துக்கொள்ள உன்னை பயன்படுத்தி கொள்கின்றார்கள். அவர்களுடைய தேவைகளுக்காக உன்னை சிலர் பயன்படுத்தி வருகின்றார்கள். உனக்கு ஒரு தேவை என்றால் ஓடி வந்து உதவி செய்ய முன் வருவது இல்லை. அதை நினைக்கும் பொழுதுதான் உன் மனம் பாடாய்படுகின்றது. மேலும் நீ என்ன அப்படி செய்து விட்டாய் என்று கேட்கும் பொழுது உன்னுடைய மனம் தாங்கிக் கொள்ளவும் முடியவில்லை. பலருக்கு பல நேரங்களில் நீ உதவியாய் இருந்திருக்கின்றாய். உன்னுடைய உடல் உழைப்பை உதவியாய் கொடுத்திருக்கின்றாய். உன்னால் இயன்ற அளவு தான தர்மங்களையும் செய்திருக்கின்றாய். இவ்வளவு நல்ல குணம் படைத்த உன்னை சிலர் தவறாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். சரியாக அனைவரும் புரிந்து கொள்ளும்படி நான் செய்வேன். உன்னுடைய வாழ்வில் தவறாக நடந்த விஷயங்களிலிருந்து உன்னை நான் மீண்டு வர வைப்பேன். எப்பொழுதுமே தோல்வி யாருக்குமே முடிவாக இருந்து விடாது. உனக்கு துணையாக நான் இருக்கின்ற வரையில் எப்படிப்பட்ட தோல்விகளிலும் நீ விழுந்து விடாமல் நான் பார்த்து கொள்வேன்.
நீ அழுவதற்கா பிறந்திருக்கின்றாய்? அப்படி இல்லை என் குழந்தையே, இந்த உலகத்தையே ஆளக்கூடிய தகுதி திறமை உன்னிடம் ஏராளமாக இருக்கின்றது. சாதாரணமான சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ கவலைப்படுவதை நிறுத்திவிடு. உன்னுடைய வாழ்வில் நீ போராடிதான் கொண்டிருக்கின்றாய், ஒற்றுக்கொள்கின்றேன். ஆனால் மிக பெரிய வெற்றியை பெறுவதற்காகத்தான் அந்த போராட்டம் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. உன் மனதிற்குள் எவ்வளவோ கவலைகள் எதிர்மறை எண்ணங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அந்த கவலைகளை எல்லாம் முளையிலேயே தூக்கி வெளியே எறிந்துவிட வேண்டும். மாபெரும் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து கொண்டிருப்பதால் உன் வாழ்க்கை முழுவதும் ஒவ்வொரு நாளும் நேர்மறை எண்ணத்தோடு நீ வாழ பழக வேண்டும். உனக்கு எதிரான விஷயங்கள் நடந்தாலும் அதை நீ நேர்மறையாக மாற்றத்தான் பார்க்க வேண்டுமே தவிர பிறரை பழிவாங்கும் எண்ணமோ பொறாமைப்படும் எண்ணமோ பிறருக்கு துன்பம் நினைக்க வேண்டும் என்ற துளி கூட உன்னுடைய மனதிற்குள் எதிர்மறையான எண்ணங்களை நுழைய விடாமல் இருக்க வேண்டும். உன்னை சுற்றி காவலாக அரணாக பாதுகாப்பாக நான் இருப்பேன். அதிர்ஷ்டம் உன் வாழ்வை நோக்கி வந்திருக்கின்றது. அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நம்பிக்கையோடு செயல்படு. நல்லதே நடக்கும்.